இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து எங்கே லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னா கொல்லிமலை. இந்த இடத்தோட டோட்டல் ஏரியா வந்து 4.5 சென்ட்டு. இந்த 4.5 சென்டில் 800 சதுரடி வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, பாத்ரூமு. இந்த 4.5 சென்டுலையுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக தளம் போட்டு காம்பவுண்டு செவுரு கட்டி விட்டுருக்காங்க. முன்னாடி ஆர்ச் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து ரோட்டோட பாயிண்ட்லேயே தான் இருக்குது. வீடை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் இருக்குது. நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா தான். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்தான். பக்கத்தில் வந்து ஊர் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. செப்பரேட்டான ஒரு இடம்தான். சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம்லாம் இருக்குது. இந்த டோட்டல் ஏரியா வந்து 4.5 சென்டு. 4.5 சென்டில் 800 சதுரடி வீடு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, பாத்ரூம், முன்னாடி வந்து ஆர்ச்சி. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளம் போட்டு காம்பவுண்டு செவுரு எழுப்பியிருக்கிறாங்க. ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது.